வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தினத்தந்தியில இன்னைக்கு தலைப்பு செய்தி என்ன தெரியுமா? பிரதமர் modi சர்ச்சை பேச்சு, சொந்த ஊரில் இருப்பது போல தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், வாழ்கிறோம், பீகார் மக்கள் நெகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு செய்தியாக போட்டிருக்காங்க. முதல்ல பிரதமர் modi சர்ச்சை பேச்சு அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கீங்களே, என்ன சர்ச்சையாக பேசினார் modi, அதை சொல்லுங்க. என்ன பேசினாரு? தமிழகத்துல திமுகவினர் பீகாரை சேர்ந்த உழைக்கும் மக்களை துன்புறுத்துகின்றனர் அப்படிங்கிறதான் modi அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட். தெளிவாக திமுகவினர் அப்படின்னு திமுகவினருக்கு எதிராக தான் modi அவர்கள் பேசியிருக்காரு. திமுகவினருக்கு எதிராக பேசினதை ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு எதிராக பேசின மாதிரி ஏன் ஃபேக்கான ஒரு நரேட்டிவை செட் பண்றீங்க, போலியாக எதுக்காக ஒரு இது மாதிரியான வேஷம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கொந்தளிக்கிறாங்க. நீங்க ஒரு மீடியா தானே, பத்திரிகை தானே, எது உண்மை அப்படிங்கிறத உண்மையா போடணும். என்னமோ modi சர்ச்சையாக பேசின மாதிரியும் சாதாரண பேசின ஒரு விஷயம். இப்போ இங்க தமிழகத்துல திமுகவினர் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பாஜகவினரை, குஜராத்தை சேர்ந்த பாஜகவினரை, பொதுவாக பாஜகவினரை எப்படி கிரிட்டிசைஸ் பண்றாங்க? இந்தியாவை பாஜக தான் ஆட்சி செய்யுது. அப்போ பாஜகவினரை திமுக விமர்சனம் பண்றத இந்திய மக்களையே திமுக விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா திமுக ஏத்துக்குவாங்களா? அது மாதிரி தானே இதுவும். தமிழகத்துல திமுகவினர் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்றது எப்படி தமிழக மக்களையே சொல்றதாகும்? லாஜிக் புரியலையே. இப்படி ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க, நீங்கெல்லாம் பத்திரிகை தானா, இதுதான் ஊடக அறமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தினத்தந்திய பாஜகவினர் கழுவி ஊத்துறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கோர்ட் இருக்காங்களே, கோர்ட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அதிரடியாக சில கேள்வி கேட்டிருக்காங்க தமிழக அரசாங்கத்தை பார்த்து. என்ன கேள்வினா, பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில குடியிருப்பு கட்டுமானங்கள் கட்ட என்விரான்மெண்டல் கிளியரன்ஸை தமிழக அரசாங்கம் வழங்கியிருக்காங்க அப்படின்னு சமீபத்தில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வீடுகளுக்கு கட்டுமானம் கட்ட என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் வழங்கியிருக்காங்கன்னு அறப்போர் இயக்கம் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இப்ப இந்த விவகாரம் நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் குடியிருப்பு கட்டும் பணிகள் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே சதுப்பு நில பகுதிகளில் எந்த கட்டுமானமும் கட்டக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு இருக்கு, உச்சநீதிமன்றத்துடைய கைட்லைன்ஸ் இருக்கு. அது எல்லாத்தையும் மீறி, அது எல்லாத்தையும் தாண்டி சிஎம்டிஏ கட்டுமானம் கட்ட அனுமதி வழங்கியது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தமிழக அரசாங்கத்தை பார்த்து, சிஎம்டிஏவை பார்த்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஏகே இருக்கார்ல அஜித்குமார், அவரு ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. நார்மலா அவரு நம்ம ஊர் மீடியாக்களுக்கெல்லாம் நேர்காணல் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா நம்ம ஊர் மீடியாக்கள் எப்படிப்பட்ட மீடியாக்கள் அப்படிங்கிறது ஏகேவுக்கு தெரியும். அதனால வெளியூரை சேர்ந்த ஒரு மீடியாவுக்கு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அதுல இந்த கரூர் ஸ்டாம்பேடு தொடர்பாக ஏகே என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு ஒருத்தரை மட்டும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகே பேசியிருக்காரு. விஜய்க்கு சப்போர்ட்டா பேசிட்டாரு ஏகே அப்படின்னு சொல்லிட்டு தவெகவினர் அவசரப்பட்டு பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. ஒருத்தரை மட்டும் குறை சொல்ல முடியாது அப்படின்னா அந்த ஒருத்தர் மேலேயும் குறை இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஒருத்தரை மட்டும் குறை சொல்லக்கூடாது அப்படின்னா அந்த ஒருத்தர் மேலேயும் தப்பு இருக்கு. இதை தான் சொல்லியிருக்காரு ஏகே. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நம் செல்வாக்கை காட்ட கூட்டத்தை கூட்டும் பழக்கத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகே பேசியிருக்காரு. கூட்டம் கூட்டி என்னுடைய செல்வாக்கை காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் மைண்ட் செட் இருக்கு. அதை தான் ஏகே சொல்றாரு. நம் செல்வாக்கை காட்ட கூட்டத்தை கூட்டும் பழக்கத்தை ஒழிக்க வேண்டும், அந்த பழக்கம் முதல்ல ஒழியணும் அப்படின்னு ஏகே பேசியிருக்காரு. ஆக மொத்தம் ஏகே பேசினது விஜய்க்கு ஆதரவாக இல்லை, மறைமுகமாக விஜய்க்கு எதிராக தான் ஏகே உடைய ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. இது தெரியாம தவெகவினர் ஏகே சப்போர்ட் பண்ணிட்டாரு விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட்டுருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.